ஐயா தமிழரசு அவர்களே தமிழகம் தாண்டி இந்தியாவும் தாண்டி உலக அளவில் பெண்ணுரிமைக்காக வேண்டி ஒரு தனி மனிதனாக தன்னுடைய இருதலால் வகையிலும் பா பாடுபட்ட ஒரு பெரியவர் பெரிய தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி போற்று சொல்லக்கூடியவர ஒரு சின்னத்தனமான இன்னும் சொல்ல இருந்தால் அதிகமான பொய்களை சொல்லி நாடகம் ஆடுகிட்டு அது அரசியல் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சைமன்ங்கிற சீமான் இன்னைக்கு வந்து பெரியாரை பற்றி இல்லாததும் பொல்லாததும் தரக்குறைவாக பேசுறானே அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் ஏன் அதை இப்போது பேசணும் அனைவருக்கும் வணக்கம் முதலில் மேதகை பிரபாகர் அவர்களை பற்றி ஒரு சொற்களை கூறிவிட்டு நாம் இந்த பொனுக்கு அல்லது இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கு பதில் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் சென்ற நூற்றாண்டு தொடங்கி நடுப்பகுதியில் தொடங்கி இந்த நூற்றாண்டின் முதற் பகுதி வரைக்கும் உலகத்தையே ஒலிக்கிய ஒரு மாவீரன் பிரபாகர் அவர் தலைமை தாங்கிய அந்த இயக்கம் புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்கிற முழக்கத்துடன் கடைசி வரையில் இறுதி வரையில் கொஞ்சமும் பின்வாங்காமல் நடந்தது எத்தனையோ இயக்கங்கள் இருந்தன இருப்பினும் ஈழத்தமர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே தேசிய தலைவர் இன்றைக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமர்கள் தங்களை தேசிய தலைவர் என்கிற பெயர் சொன்னாலே அதை தம்பி வேலுப்பிள்ளை பிரபாரம் என்பதுதான் குறிக்கும் நாமெல்லாம் அண்ணா என்று சொன்னால் ஒருவரால் நமக்கு அண்ணா உள்ள பிறந்த அண்ணன்மார் நமக்கு உண்டு இருந்தாலும் அண்ணா அகவையில் இன்று எனக்கு தந்தையை விட மூத்தவரா இருந்தாலும் அண்ணா அண்ணாதான் அவர் தம்பி அகவையில் என்னை விட மூத்தவரா இருந்தாலும் எனக்கு தம்பி என்று அழைக்கக்கூடிய ஒரு உரிமையை கொடுத்தவர் வேலை பிரபாகர் பிரபாகரன் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏழு அந்த ஆண்டுகளில் சரியாக ஆண்டு நினைவில்லை ஜூனியர்களின் இதழில் ஒருமுறை குறிப்பிட்டிருந்தார்கள் அந்த செய்தி எனக்கு நிறைவேறுகிறது பிரிட்டிஷ் பிபிசி நிறுவனத்தில் இணையற்றாம் நூற்றாண்டின் இணையற்ற மாவீரன் என்று பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட் இத்தனைகள் இங்கிலாந்து கடைசி போரில் ஈழப்போரு ஈழத்து மக்களுக்கு எதிராகத்தான் இருந்தது என்றாலும் கூட பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட் என்கிற அந்த விடுதலை நிறுவனம் அது ஒரு சுதந்திரமான நிறுவனம் அது யாருக்கும் கட்டுப்படாது இருபதாம் தலை இணையற்ற வீரன் என்று அழைப்பது நாம் எல்லாம் சங்ககால இலக்கியங்களில் தமிழுடைய வீரத்தை பார்த்திருப்போம் ஆனால் நாம் வாழ்நாளில் அவர் வாழ்ந்த நாளில் நாமும் வாழ்ந்தோம் என்பது நமக்கு பெருமை அப்பேற்பட்ட ஒரு மா வீரனை செபாசியன் சைமன் யாக்கோபு செபாஸ்டியன் சைமன் பேரை சொன்னால் சிலருக்கு அங்கு கோபம் வருகிறது ஒரு பேட்டியில் கார்த்திக் என்கிற ஒரு கடிகஞ்சி ஈவேரா என்று கூறுகிறான் ஈவேரா என்று கூறுகிறோம் குறிக்க நமக்கெல்லாம் அது வந்து உன் இல்லை ஈவேரா அவருடைய பெயர் பெயரை பெயருக்கு அழைப்பது தவறும் இல்லை நான் பெரியார் என்று சொல்லியிருந்தால் அது விருப்பம் அவர் ஈவேரா என்று சொன்னால் தவறில்லை பெரியார்க்கு குறிக்கிட்டு பெரியாரா ஈவேராவா என்று கேட்கிறார் அது அவருடைய பெயர் தானே என்கிறான் சரியான பதில் அப்பொழுது பக்கத்தில் இருந்த தமிழ் காமராஜன் தானே அப்படின்னு அது எப்படி நீங்க சொல்லலாம் வன்மன் இருக்குன்னு தானே பெயர் இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு கடவுள் சீட்டில் அவர் சான்றிதழில் பெயரை மாற்றிக்கொள்கிறாரா என்பதுதான் நம்முடைய கேள்வி ஆக தன்னுடைய வாழ்க்கை படிப்பு திருமணம் அத்தனையிலும் பொய் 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 உடம்புல ரத்தம் முழுக்க பொய் பற்பல கொண்டு சொற்பல கூறுவான் வாய் கொண்டு சொற்பல கூறுவான் அற்பனு அற்பனவன் அர்ப்பருள் அர்ப்பணவன் அதனால சென்ற முறை கூட நான் சொன்னேன் வாய் யாரு வாய் கூறுவாய் நாரவாய் சீமான் வாய் நான் எங்கள் இதெல்லாம் அறச்சீட்டான் இப்படி பேசலாமா என்று என் மீது மதிப்பு கொண்டவர்கள் ராவணத்தின் மீது மதிப்பு கொண்டவர்கள் கேட்கிறார்கள் எனக்கு தலை புரிமை ஏற்படுகிறது மனப்புக்குள் ஆனாலும் நம்முடைய ஆயுதத்தை எதிரியே தீர்மானிக்கிறான் அவன் பேசுகிற பொய்க்கு இந்த அறச்சீற்றம் கூட நமக்கு என்றால் நாம் சூடு சுரணை இல்லாதவர்களாக மாறிவிடுவோம் அறச்சீட்டம் யாவும் குரல் சீற்றம் புறங்காட்ட வைக்கும் அவனை அவன் என்று முடிக்க வேண்டும் இருக்கட்டும் சீமான் மாவீரன் பிரபாகரனை எப்படியெல்லாம் வெளிவுபடுத்துகிறான் என்றால் அவரை ஒரு புரோட்டாக்கரை மாசும் மறியாக்கி சுற்றி ஏழு நாட்டு படகு இருக்கிறது அந்த நேரத்தில் இவன் போகிறான் இவன் போனவன் தனியா போல அதுவும் அனுப்பி வச்சது நம்ம மதிப்புக்குரிய மாணவர்கள் குளத்தூர் மணி இவங்களை எல்லாம் சேர்ந்துதான் அனுப்பி வச்சாங்க அங்க போய் ஒரு புகைப்படம் கூட அவர் எடுத்தவில்லை என்பது இன்றைக்கு வெளியாகிவிட்டது ஒரு புகைப்படத்தை காட்டிக்கொண்டே வந்தான் நாளை நானும் கூட ஒரு புகைப்பட வழியில இருக்கின்றேன் நாளையே நாளை மறந்தாலும் என்னுடைய காணொலியில் வரை ஒளியில் அது இடம்பெறும் அந்த வலியாறு பார்த்தாலே அவங்களுக்கு எந்த வியப்படைவர்கள் அப்படிப்பட்ட புகைப்படங்களை உருவாக்குவதற்கான வசதிகள் இப்படி நிறைய வந்துவிட்டன பிரபார் அந்த உருவாக்கிய சங்கிகரி ராஜகுமார் கூறுகிறார் பிரபாரின் பின்பக்கத்தில் நிழல் தெரியும் சீமாவின் பின்பக்கத்தில் நிழல் இல்லை ஒரே எடுக்கும் போது ரெண்டு பேருக்கும் நிழல் இருக்குல்ல இப்ப ஐயா இருக்காரு நான் இருக்கிறேன் இப்ப ஒரு புகைப்படம் எடுத்தா ரெண்டு பேருக்கும் பின்னணி ஒரே மாதிரி தான் இருக்கும் பின்னணியை இதே தளபதி தான் இருப்பாரு இதே இந்த சுற்ற அந்த விசைப்பறைகள் இது எல்லாம் இருக்கும் இதே மாதிரி தான் இருக்கும் அவருக்கு மட்டும் வேற ஒரு நேரம் எனக்கு மட்டும் வேற ஒரு நேரம் நாங்கள் வேற வந்து வந்தும் பொருள் அதுதான் சீமானுடைய கடைசியாக இப்போது அவன் அம்பலப்பட்டு நிற்கிற இடம் ஐயா அடிக்கல் சொல்வார் நடிகர் நம்ம அன்பிற்குரிய தம்பி இளைய விஜய் இளைய தாபதி என்று செல்லமாக அவர்களுடைய ரசிகர்கள் அழைக்கப்படும் விஜய் பிறகு ஏற்கனவே மனக்கோளாறு இருந்தவனுக்கு மனநலம் முற்றி போயிட்டு அது மனநலம் வந்து பிறந்து நம்ம முற்றிய கேசாக மாறி நிற்கிறான் அவன் இப்படித்தான் கூறுவான் இன்னும் என்னெல்லாம் அவன் கூறுகிறான் என்றால் பிரபாகன் அவர்கள் இவரிடம் பயிற்சி பெற்றதாக பெரியார் கூட பாடமா இப்ப என்ன சொல்றான்னா இப்ப இருந்தால் அவங்க கண் திறந்திருக்கு புதிதாக கண் திறந்துள்ளது திராவிட கூட்டம் திருட்டு கூட்டம் அதுல பெரியாரையும் சேர்த்து கொண்டு வரான் மூதறிஞர் ராஜாஜி என்று அழைக்கப்பட்ட நான் ஒரு குழு கூற மாட்டேன் அழைக்கப்பட்ட பெரியாரின் நெருங்கிய நண்பராக இருந்த இருந்தாலும் அரசியல் எதிரியாக இருந்த அந்த ராஜகோபால் ஒரு ஒருபோதும் பெரியாரின் நாணயத்தின் மீது குற்றச்சாட்டை வைத்தது கிடையாது அதை கூட வைக்க துணிந்து விட்டான் என்றால் எதிரிகள் சோ ராமசாமியா இருக்கட்டும் குருமூர்த்தியாக இருக்கட்டும் பெரியாரை எப்ப வேறோடு சாக்க வேண்டும் நினைக்கிற எவனும் கூற தூங்காத கொஞ்சம் கூட நான் கூறுவேன் நான் கூறுவேன் என்று கூறியான் என்றால் அவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டியது தமிழர்கள் ஆகிய அனைவருடைய கடமை என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் ஐயாவர்கள் தன்னுடைய கருத்தையும் கூறுவார் இல்ல எனக்கு நீ ஒரு வார்த்தை சொல்லும் போது சொன்னீங்க இப்போதுதான் எனக்கு கண் திறந்தது என்று சொல்றேன் அப்போ எனக்கு ஒரு இவன் கண்ணை திறந்தது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல இந்த கண்ணை திறந்தது யாரு அப்படிங்கறத வெளிப்படையாகவே நமக்கு தெரிய வருது எப்படி தந்தை பெரியாரை விமர்சனம் பண்ண உடனேயே இந்த சைமனுக்காக வேண்டி வரிஞ்சி கட்டிக்கு வந்தவங்க யாரெல்லாம்னு ஒண்ணு பாருங்க பார்ப்போம் எல்லாம் இந்த ஆரியத்தை தமிழக இந்தியாவில் மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும் ஒரு இனத்துக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட அந்த சாத்திரத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் நினைக்கக்கூடிய ஒரு மோசமான எண்ணத்தை கொண்டவர்கள் எல்லாமே ஒன்றாக இணைந்து இப்போ இந்த சைமனுக்காக வேண்டி அவங்க வந்து வக்காலத்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கண்ணை திறந்தது யாருங்கிறத நமக்கு வெளிப்படையாகவே தெரிஞ்சிட்டு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்ன சொன்னாங்க இவரை பொறுத்த வரையில தனிப்பட்ட கொள்கை கிடையாது பிஜேபி கொள்கைக்காக வேண்டி இவர் உருவாக்கப்பட்டவர் அப்படி பிஜேபி பிஜேபிக்காக வேண்டி உருவாக்கப்பட்டவர்ங்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொன்னாக்கியோ ஒரு காலகட்டத்துல இந்த சீமான சைமன் வந்து சிறைப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவனை பாக்குறதுக்கு பல பேரும் போறாங்க அப்ப யார் யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் எடுக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆர் எஸ் எஸ் தொடர்கள் இவனை பாக்கு போயிருக்கிறாங்க அப்போ அப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தொடங்கவே இல்லை இவர் வந்து அப்ப திராவிட இயக்கத்தோடு ஒட்டி கிடந்தாரு திராவிட வந்து இதுல இருந்து தோத்து போனதுக்கு பின்னால பல எல்லாம் பிச்சைக்காரனாக்குனது பின்னால ஞாதியை இருக்கக்கூடிய நேரத்துல இங்க வந்து அடக்கிலம் புகுந்தாரு அந்த நேரத்துல சிறைக்கு போறாரு அப்ப இவரை போய் பாக்குறாங்க யாரு ஆர் எஸ் எஸ் தொண்டர் பாக்குறாங்க அப்போ இதுல என்ன தெரியுதுன்னு சொன்னா இவங்க கட்சி தொடங்குவதற்கு முன்னாலேயே ஆர் எஸ் இயக்கத்தினுடைய இன்னும் சொல்ல வந்த பிஜேபி கட்சியினுடைய ஒரு அங்கமாகத்தான் இவன் தொடங்கப்பட்டிருக்குங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது எப்பொழுது கண்டிருந்தது யாரால் கண்டிருக்கப்பட்டது நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த ஆண்டு என்ன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்ற ஆண்டு இருபத்தி நாலு நீங்க நல்ல மனதில் தான் இருக்கீங்களா எனக்கு தெரியல இல்ல இல்ல என்னை பொறுத்தவரை நான் சீமனுடைய ஆளாக நான் சொல்கிறேன் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பது செந்த ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டு